ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9. பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 55. ஸ்ரீ நாரத உவாச்ச ஏவம் பிரலோப்யமானோபி வரைர்லோக பிலோபனை ஏகாந்தித்வாத் பகவதி நைச்சத்தான் அசுரோத்தம. Word by word meaning. Sri Narada உவாச்ச, மாமுனிவர் நாரதர் கூறினார். ஏவம் இவ்வாறு, பிரலோபியமான மயக்கப்பட்டார் அல்லது தூண்டப்பட்டார், அப்பி என்ற போதிலும், வரை வரங்களால், லோக உலகின், பிரலோபனை வெவ்வேறு வகையான வசீகரங்களால், ஏகாந்தித்வாத் பூரண சரணாகதியடைந்திருந்த காரணத்தால், பகவதி பகவானிடம், ந ஐச்சத் விரும்பவில்லை, தான் அந்த வரங்களை, அசுரோத்தம அசுரர்களில் சிறந்தவரான பிரகலாதர். டிரான்ஸ்லேஷன். நாரத முனிவர் கூறினார், எப்பொழுதும் பௌதீக இன்பங்களை அடைய விரும்பும் அசுரர்களை விட பிரகலாதர் மிகச் சிறந்தவரானார். பௌதீக சுகத்தை அளிக்கும் எல்லா வரங்களையும் கொடுத்து பரமபுருஷ பகவானால் மயக்கப்பட்ட போதிலும் பிரகலாதர் தமது தூய கிருஷ்ண உணர்வின் காரணத்தால் புலன் இன்பத்திற்கான எந்த வரத்தையும் அவர் அடைய விரும்பவே இல்லை. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. பிரகலாதர் மற்றும் துருவர் போன்ற தூய பக்தர்கள் பக்தி தொண்டின் எந்த ஒரு நிலையிலும் எந்தவித பௌதீக நன்மைக்காகவும் ஆசைப்படுவதே இல்லை. பகவான் துருவர் முன் பிரசன்னமான பொழுது அவரிடமிருந்து துருவர் எந்தவித பௌதீக நன்மையையும் பெற விரும்பவில்லை. சுவாமின் கிருத்தார்த்தோஸ்மி வரம் ந யாச்சே. துருவன் தூய பக்தர் என்பதால் அவரால் பகவானிடம் எந்த பௌதீக நன்மையும் கேட்க முடியவில்லை. இது தொடர்பாக ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பின்வருமாறு நமக்கு உபதேசிக்கிறார். நதனம் ந ஜனம் ந சுந்தரீம் கவிதாம் வா ஜகதீஷ காமயே மம ஜன்மனி ஜன்மனீஸ்வரே பவதாத் பக்திரஹைதுகி த்வயி.
பகவானே, லோகநாயகரே, பௌதீக செல்வத்தையோ புகழையோ அல்லது அழகையோ கூட நான் விரும்பவில்லை. தங்களுக்கு சேவை செய்வது ஒன்றையே நான் விரும்புகிறேன். தயவு கூர்ந்து உங்களுடைய அடியார்க்கும் அடியவரின் சேவையில் என்னை ஈடுபடுத்த வேண்டுகிறேன். இதுவே மேற்கூறிய சைத்தன்ய மகாபிரபு அருளிய ஸ்லோகத்தின் பொருளாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9 பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 55 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. மேலும் ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9 பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் 9ஆம் அத்தியாயத்தின் ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய்.